முப்பத்தையாயிரம் சொல்கிறீங்களா?
முப்பத்தையாயிரம் வரும். ரெண்டு கிலோ கிட்ட வரும்.
சீரியஸாக சொல்கிறீங்களோ?
தூக்கி
இது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் விற்கிற விலை முப்பத்தையாயிரமா இது?
மீ
ஸோ பாரம்பரியமாக வந்து இருக்கக்கூடிய இடங்களை வந்து பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பாரம்பரியமாக வந்து செய்து வரக்கூடிய தொழில்களையும் வந்து பாதுகாப்பாக கொண்டு வரக்கூடிய ஒரு இடம் தான்.
ஸோ வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பருத்தித்துறையில் நிற்கிறோம். இது என்ன இடம்னு சொன்னால் பருத்தித்துறை முனை வீதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே,
இதன்னு சொன்னால் இருபதாயிரம் ரூபான்னு சொன்னால்
கருவாடு பிரியர்கள் யாராவது இருந்தால் இங்கே நம்பி வரலாம். என்ன
பேக் கணக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
யாழ்ப்பாணத்தில் வேறு எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. உப்பில்லாத கருவாடு அதான் கிடையாது.
முள் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஆ முள், அதுண்ட முள் இது ஃப்ரீ
ஓ எங்களுக்கு மூவாயிரம் ரூபா களவாக கருவாடு தர சொன்னாலும் நாங்கள் அதுக்குரிய மாதிரி நனன் போகாமல் கொடுப்போம்.
கொடுப்பீங்க கொடுப்பீங்க.
இப்போ நாற்பத்தி நாலு வயசு இப்போ எனக்கு. நான் இந்த தொழில் செய்து பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ
வள்ளி என்று சொல்கிறது ஒரு வருஷத்துக்கும் அவியலுக்கு கலரும் மாறாது, ருசியும் மாறாது.
வந்து இங்கே தான் பெஸ்ட்டான கருவாடு வந்து நீங்கள் வாங்கலாம். நிறைய பேர் நாங்கள் நிற்க வாங்கிட்டு போகிறாங்க. ஐநூறுரூவாயிலிருந்து முப்பத்தையாயிரம் மட்டும் கருவாடு வந்து இங்கே தான் நீங்கள் வாங்கலாம். அதாவது முப்பத்தையாயிரம் ரூபா கருவாடுன்றது நான் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன்.
ஸோ அவங்களுடைய ஸ்பாட்டுக்கு வந்து நேரடியாக போயிட்டு அங்கே என்ன மாதிரி கருவாடு செய்கிறாங்க, என்ன விலைகளுக்கு விற்கிறாங்க அப்படின்றத அவங்கள்டைய கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு கருவாடு கடையில் வந்து நிற்கிறோம். பட் இது வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து இங்கே தான் அந்த நல்ல கருவாடு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் கருவாடுண்டா இங்கே தான் நல்ல கருவாடு வந்து இங்கே தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ஊர் கருவாடா அப்போ
ஏன்னா நீங்கள் இங்கேயே எடுத்து காய வச்சு இங்கேயே வந்து விற்கிற ஒரு உடனே பக்கத்தில் அப்படியே வந்து நிறைய காய விட்டுருக்காங்க.
பதம். ம்
அதை நான் இந்த காணொலியில் காக்கிறேன். ஸோ என்னென்ன கருவாடு எல்லாம் வச்சுக்கிறீங்க?
கட்டா இருக்குது. கட்டான்றது சில பேர் வந்து கட்டாப்பாறைன்னு கேட்பினோம், சில பேர் வந்து திரியாப்பாறை கருவாடுன்னு கேட்பினோம்.
ம் ஆ
பட் அதுலேயும் மூன்று வித கருவாடு இருக்குது.
கட்டாப்பாறையிலையா?
கட்டாப்பாறையிலையும் மூன்று வித கருவாடு இருக்குது.
அது என்ன கருவாடு?
இதுவும் கட்டாப்பாறை தான். இது நம்பர் ஒன் வெள்ளை கருவாடு.
வெள்ளை கருவாடு,
மற்றது இது கொழுப்பு
கொழுப்பு, ஆ
எண்ணெய். மற்றது இது கொஞ்சம் கருப்பு கருவாடு. இது எல்லாம் மூன்று விதத்தில் இருக்குது.
ம்
அதாவது வந்து வள்ளி என்று சொல்கிறது ஒரு வருஷத்துக்கும் அவியலுக்கு கலரும் மாறாது, ருசியும் மாறாது.
ருசியும் மாறாது,
மற்றது கருப்புன்றது ஒரு ஆறு மாதத்துக்கு பாவிக்கலாம். அது வெளிநாட்டு பாறை.
பாவிக்கலாம்,
கொழுப்பு கருவாடு வந்து அவியலுக்கு ஒரு நாலு அஞ்சு மாதம்தான் பாவனைக்கு. அங்கால ருசி கொஞ்சம் மாறிடும்.
ருசி கொஞ்சம் மாறிடும்.
ஓ
இது வந்து எவ்வளோ கிலோ எப்படி பேக் பண்ணி இருக்கிறீங்க?
கிலோ வண்டியில் பேக் மீன் கணக்கு.
மீன் கணக்கு
ஓ இப்போ இதில் வந்து நாலாயிரம் ரூபா அடிச்சிருக்கிறோம்.
நாலாயிரம் ரூபா அடிச்சிருக்கீங்க.
இது இப்போ அவியலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறீங்க.
ஓ ஆயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட்ஸ் கழிச்சு கொடுப்போம்.
அப்போ அடித்த விலை இல்லை, எல்லாமே கழிச்சு தான் கொடுக்குறீங்க.
அடித்த விலையில் அடித்த விலையிலேருந்து இப்போ பெருசுன்னு சொன்னால் இப்போ இதுக்கு ரெண்டு செட் இருக்குது.
ஓகே,
இதன்னு சொன்னால் இருபதாயிரம் ரூபான்னு சொன்னால் அவிகளுக்கு ஒரு பதினாறாயிரம் ரூபா அப்படி கொடுப்போம் கொடுப்போமோ.
பதினாறாயிரம் கொடுக்குறீங்க. இப்போ இங்கால இருக்கிற இதுகள் எல்லாம் என்ன மீன்? ஒரு மீனே அப்படியோ கருவாடா கிடக்கு.
இது இது வந்து முள் தலையெல்லாம் கிடக்கு.
ஆ
இதில் வந்து இதில் அப்படி இல்லை, முள் ஒன்றும் இல்லை, வெறும் சதை தான்.
முள் ஒன்றும் இல்லை, எல்லாம் சாதம் தான் கிடக்கு.
முள் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஆ முள், அது முள் இது ஃப்ரீ.
ஓ
இதே எடுத்துகிட்டு போய் என்ன செய்வாங்க?
இது சொதியல், மரக்கறியல், மீன் குழம்போலுக்கு போடலாம்.
அதுகள் குழம்புகளுக்கு இதை எவ்வளோத்துக்கு விலை கொடுக்குறீங்க?
இது அஞ்சூறுரூவா அப்படியே பேக்.
அஞ்சூறுரூவா பேக், அஞ்சூறுரூவா.
ஓ ஓ ஓ சின்ன முள்ளா வெட்டி சின்ன சின்ன துண்டா வெட்டிட்டு மரக்கறியல் மீன் குழம்புகளுக்கு போடலாம்.
தலையெல்லாம் கிடக்கு.
கொஞ்சம் வாசமாக இருக்கும். இதாண்டு சொன்னால் முப்பத்தையாயிரம் வரும். ரெண்டு செட் இருக்குது.
முப்பத்தையாயிரம்.
முப்பத்தையாயிரம் வரும். இது ரெண்டு கிலோ கிட்ட வரும் கிட்டத்தட்ட வெயிட்.
ஆ ரெண்டு கிலோ கிட்ட வரும்.
ஓ முப்பத்தையாயிரம் வரும், ரெண்டு கிலோ கிட்ட வரும் வெயிட்.
முப்பத்தையாயிரம் சொல்கிறீங்களா? சீரியஸாக சொல்கிறீங்களோ?
தூக்கி பாருங்க, வெயிட் தெரியும் மீனின் வெயிட்.
இது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் விற்கிற விலை முப்பத்தையாயிரமா இது?
மீ ஓ என்ன சொன்னால் அவங்க மீனும் அப்படித்தான் தருவாங்க. இது மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தருவாங்க பச்சையா ஒரு கிலோ.
ஆ
கருப்பு கருவாடு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. கொழுப்பு கருவாடுன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தருவாங்க கிலோ பச்சையா.
ஆ முப்பத்தையாயிரத்துக்கு இதை வாங்குறாங்களோ?
ஓ வாங்குவீங்க, பிரச்சனை.
வாங்கிட்டு போகிறாங்களா?
ஓ வெளிநாட்டு கஸ்டமர் வந்து வேண்டி வினோம், ஃபோன் பண்ணி பார்சல்கள் போட சொல்லி வினோம், எல்லாம் சொல்லி வினோம்.
ஆ இன்றைக்கு தான் நான் கேள்விப்படுறேன் இந்த ஒரு கிலோ வந்து முப்பத்தையாயிரம். ஒரு கிலோ வண்டி இல்லை, ஒரு ரெண்டு கிலோ மீன்
ஒரு கிலோ இல்லை, இது ரெண்டு கிலோ, ரெண்டு கிலோ கிட்ட வரும். இது வந்து முள்ளுவல் தலையெல்லாம் போட்டால் அவிகளுக்கு வெயிட் கூட வரும்.
வெயிட் கூட வரும்.
இப்போ முள் தலை உப்பு ஒன்றும் இல்லை.
இல்லை, அது எதுவும் இல்லாமல் தான் கொடுக்குறீங்க.
ஓ இது உப்பு இல்லை. ஓ இது வெறும் சாதா தான்.
இது இங்கே சரியான வித்தியாசமாக கிடக்கு.
இதில் விட
இது என்ன கருவாடு?
இதுவும் அதான் கட்டாதான் ஒவ்வொரு விலையில இருக்கு.
கட்
இது ஒரு பெரிய மீன். இது வந்து இருபத்தையாயிரம் வரும்.
ஆ இருபத்தையாயிரம் வரும்.
ஓ இது வந்து ஒரு ஒன்று முந்நூறு நிற்கும் வெயிட்.
இருக்கு என்ன?
கனவா க்ளீன் பண்ணின கனவா கருவாடு மையெடுத்து ஃபுல்லாக தோல் நீக்கி க்ளீன் பண்ணினது.
ம் இதுவா
ஓ அது கிலோ இல்லை, பேக் கணக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அப்படியே வெட்டிட்டு சமைக்க பண்ணியான் கழுவி.
ஒட்டிட்டு சமைக்க வேண்டியதா?
ஓ இல்லை அதில்.
இது வந்து ஒட்டி கருவாடா? ஓராவோ பத்தாம் பட்டி.
இது பத்தாம் பட்டி என்று சொல்கிறது. சொதுக்கி போடுறது முந்நூறுரூவா அது பேக்.
இதாம்மா
இது இந்த தலை முள்.
இது அந்த தலைமுள்ளு தான், கட்டான தலைமுள்ளு.
ஓ கட்டாடு தலை முள்
இப்போ இதில் இருக்க மூணு கடையும் கூட கடை தானே?
இல்லை, அது அக்காடை ஒவ்வொரு.
ஆ அது பக்கத்தில் பக்கத்தில் ஒரு கடை, இந்த ஒரு செக்ஷன் மட்டும் தான் உங்களோட கடை.
ஓ ஓ இது அனுசியாண்டடா.
இது ஃபுல்லாக வந்து கருவாடு தானே?
ஓ இதுக்குள்ள கருவாடு போடுறேன்.
இது கருவாடு. கருவாடு குறிப்பாக வந்து கருவாடு பிரியர்கள் யாராவது இருந்தால் இங்கே நம்பி வரலாம். என்ன நம்பி வந்து வாங்கலாம், கொண்டு போகலாம்,
ஓ நம்பி வந்தால் நீங்கள் நம்பிக்கையாகவும் கொண்டு போயிடலாம். கருவாட்டில் இந்த இதுவும் இல்லை, வீடு மட்டும் வெஸ்டிங் காட்டும் தரலாம். வெஸ்டிங் காட்டும் அனுப்பி.
விசிட்டிங் கார்டுன்னு தரலாம். என்னென்னு சொன்னால் உண்மையாக வந்து நம்பி வாங்கலாம்.
ஓ
என்னென்னா இது வந்து இவங்களோட ஏரியாவிலே அப்படியே வச்சு விற்கிறாங்க. நீங்கள் நாளைக்கு ஒரு பிள்ளைங்கனாலும் வந்து கதைக்கலாம். என்ன பட் இவங்க அங்கே அதுதான் கன காலமாக வந்து ஒரே இடத்துல இருந்து பிஸ்னஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
நேரடியாக வந்து சரி விலையும் கதைக்கலாம். நாற்பத்தி நாலு வயசு இப்போ எனக்கு. நான் இந்த தொழில் செய்து பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ பதினஞ்சு வருஷமாகுது.
ம் ம்
பதினஞ்சு வருஷமாக இருந்து தொழில் செஞ்சு இருக்கிறீங்க. அப்படி என்ன சொன்னால் இந்த குவாலிட்டியை வந்து நினைச்சு பாருங்க, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்க முடியும். என்ன இவ்வளோ காலம் வந்து செய்து
நாங்கள் நான் நம்பிக்கை இருக்கிறதால எங்களோட கருவாடு அப்படி பிழைக்கையில் நம்பிக்கை எந்தபடியாகத்தான் நாங்கள் காசுகளை பார்க்காம வெஸ்டிங் கார்டு அடிச்சும் கொடுக்குறோம்.
விசிட்டிங் கார்டு அடிச்சு கொடுக்குறது. உங்களோட நம் நம்பர் இருக்கா சொல்லி விடுங்க.
நேர்மையான
யாராச்சும் இவங்களை தொடர்பு கொண்டு எடுக்கணும், அந்த கருவாடுகள் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் இந்த முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரத்துக்கெல்லாம் வாங்கி சாப்பிட இல்லை அவங்களால.
அது number one one number one number two number three.
number one அது Number three. உங்களோட
அதாவது உங்களோட தகுதிக்கு உங்களோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி கருவாடெல்லாம் வேண்டலாம்.
கருவாடுகள் இருக்கு, இங்கே வாங்கலாம்.
ஓ இப்போ எல்லாரும் வந்து முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு வேண்ட மாட்டினோம், எல்லாரும் வந்து நாற்பதுக்கு வேண்ட மாட்டினோம்.
உங்களோட ஃபோன் நம்பரை வாங்க மாட்டேன்.
சில பேர் விலை குறைஞ்சதான் பார்ப்பினோம், தங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேண்டத்தான் பார்ப்பினோம். அதால் அவைய தங்களோட மனம் நோகாமல் அவைகளுக்குள்ள விலையை சொல்லி எங்கிட்ட வேண்டலாம்.
ஐநூறுரூவாலேருந்தே இருக்கு இங்கே. வேண்டலாம்.
இப்போ எனக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு தான் கருவாடு வேணும்னு சொன்னால் அந்த விலையை சொல்லி எங்கிட்ட கேட்கலாம். வந்து எங்களுக்கு மூவாயிரம் ரூபா களவாக கருவாடு தர சொன்னாலும் நாங்கள் அதுக்குரிய மாதிரி மனம் நோகாமல் கொடுப்போம்.
ஆ கொடுப்பீங்க, கொடுப்பீங்க. பிஸ்னஸை இந்த ஆண்டி ஒரு நல்ல ஒரு மனசுமையாக வந்து
இல்லை என்ன சொன்னால் இப்போ எல்லாரும் அந்த விலைக்கு எதிர்பார்க்க மாட்டினேன்.
ம்
இப்போ நான் வந்து எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்குலாம் எனக்கு கருவாடு வேணுமெண்டா நான் இங்கே வந்து ஐயாயிரம் ரூபா சொன்னால் நான் என்ன செய்வேன்?
அதுதான்
எந்த விலைக்கு கருவாடு இல்லை. அதை விட வார நீங்கள் வந்து எங்களுக்காக ஒரு மூவாயிரம் ரூபா களவா கருவாடு இருக்குதோன்னு சொன்னால் ஓமண்டா கொடுப்போம்.
கொடு.
ஐயா,
வர விசிட்டிங் கார்ட்லேயும் வந்து உரிமையாளர் அனுசுயாண்டு தான் போட்டுக்கிறாக்கு. உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லி விடுங்க. யாராச்சும் ஆர்டர் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் உங்களை தொடர்பு கொண்டா ஆர்டர் பண்ணலாம்.
என்ற டெலிஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தி ஏழு எழுபத்தி நாலு அறுபத்தாறு எண்ணூற்றி எழுபத்தஞ்சு. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தரமான கருவாடும் என்னட்டிருந்து எடுத்துக்கொள்வீங்க.
நீங்கள் பாஸ் பார்சலும் கொடுத்து விடுவீங்களா? பார்சல் பண்ணியும் விடுறது.
வாசல்ல விடன்னு நேரடியாக வந்து அவைய பார்த்து எடுக்கிறது அவங்களோட மனதுக்கும் திருப்தி.
பார்த்து எடுக்கிறது நல்ல திருப்தியாக இருக்குது.
என்ன சொன்னால் நாங்கள் இப்போ இதை நீங்கள் ஃபோனில் காட்டுற கலருக்கும் அவங்க நேரில் பார்க்குற கலருக்கும் வித்தியாசம் கிடக்கும்.
கட்டாயம் கத்த கட்டாயம் வித்தியாசப்படும்.
அப்போ அவங்க ஃபோனில் பார்த்துட்டு நாங்கள் தச்சில் அனுப்பிக்க அவங்க சொல்லுவாங்க, அம்மா உங்கள்கிட்ட ஃபோனில் பார்த்த கருவாடு ஒரு மாதிரி, அனுப்பின கருவாடு ஒரு மாதிரின்னா மனஸ்தாபம் ரெண்டு பேருக்கேயும் தான் வரும்.
அதுதான்
அதால் அவங்க தங்களோட உறவினரை விட்டு இன்ன கடையில் போய் வெள்ளை கருவாடு வேண்டி கொண்டு வாங்கினா நாங்கள் அதுக்குரிய கருவாடை அவைகளுக்கு ஒப்படைப்போம்.
கொடுப்பீங்க.
போய் சொல்லி கொடுக்க மாட்டோம்.
சரி,
செய்கிற செய்கிற தொழிலுக்கு துரோகம் செய்யக்கூடாது.
அது சும்மையாக நல்ல மனசு. நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு வளரணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை.